ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் டைம் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நிறைய காய்கறியெல்லாம் போட்டு நல்லா குழைவாக மில்லட்ஸில் செஞ்ச கிச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. கால்சியம், புரோட்டீன், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட், மெக்னீசியம் எல்லா விதமான சத்துக்களை கொண்டதாங்க இந்த தினை அரிசி. இன்றைக்கி தினை அரிசியை வச்சு தான் நான் வந்து கிச்சடி பண்ணியிருக்கேன். மார்னிங் இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு தான் பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி எல்லாமே சர்வ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுருக்கேன்னு பார்த்துடலாங்க. இதுக்கு வந்து மேலே வந்து லைட்டாக நெய் விட்டுக்கிறேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் சட்னி, தேங்காய் சட்னி பண்ணியிருக்கிறேங்க. அதுக்கப்புறமா பருப்பு சாம்பார் பண்ணியிருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட் வந்து எப்பயுமே நம்ம கொஞ்சம் மார்னிங் டைம் மட்டும் நல்லா ஹெல்த்தியாக எடுக்கணுங்க. ஒரு டே ஃபுல்லாகவே நம்மளுக்கு எனர்ஜி அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து பருப்பு சாம்பார் நிறைய காய்கறியெல்லாம் போட்டு இதையும் எடுக்கலாங்க. ரெண்டுமே காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு எங்கள் சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தோசை நல்லா கிறிஸ்பியான ஒரு தோசை. இது வந்து மட்டா ரைஸில் பண்ண கொலக்கட்டைங்க. மார்னிங் டைம் இது தாராளமாக எடுக்கலாம். ஸ்டீம்டு ஃபுட்டு எல்லாமே எடுக்கலாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இதுக்காக நான் குக்கரில் ஆயில் விட்டு இதில் சீரகம், இஞ்சி வந்து கட் பண்ணியிருக்கிறேங்க சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்திக்கிறேன். கிச்சடிக்கு எப்பயும் இஞ்சி அந்த சீரகம் மஸ்ட்டு. அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகாய், காய்கறி எல்லா வித காய்கறியுமே போட்டுக்கலாங்க. நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் காலிஃப்ளவர் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இதுக்கு தகுந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டேன். இப்போ பீன்ஸ் ஆட் பண்ணிட்டேங்க. இப்போ பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி. குழந்தைங்களுக்கெல்லாம் நிறையாவே காய்கறி சேர்த்து கொடுக்கலாங்க. மில்லட்ஸ் வந்து அவ்வளோ நல்லது, நல்ல டைஜஷன் ஆகக்கூடியதான். இப்போ இதில் ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட், நீங்கள் இஞ்சியே போட்டாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுக்கு மஸ்ட் இதுக்கு கிச்சடிக்கு. இப்போ வந்து சாட்டே பட்டனை வந்து நான் ஆன் பண்ணுறேன். இந்த குக்கரில் செய்கிறப்ப ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆன் பண்ணிடக்கூடாது. இப்போ தான் நான் வந்து சாட்டே பண்ணுறேங்க. எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் 30 மினிட்ஸ் நம்ம சாட்டே ஆன் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து தினையரிசி வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு கிளாஸ்க்கு 3.5 கிளாஸு தண்ணி விட போகிறேங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்திருக்கிறேன். சாதமாக இருந்தால் 2 கிளாஸ் விட்டால் போதும். இப்போ கிச்சடிங்கிறதுனால 3 கிளாஸ் வந்து 3.5 கிளாஸ் விடுறேங்க. இப்போ சட்னிக்கு வந்து நான் அரைக்கிறக்காக அதை எடுத்து இது பண்ணுறேன். இப்போ இதில் வந்து பாசிப்பருப்புக்கு பதிலாக துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. சாம்பாருக்கு வந்து வேக வச்சேன், அதே பருப்பவே இதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதே கிளாஸ் தாங்க. இப்போ இதில் 3.5 கிளாஸ் எடுத்துருக்கிறேன். கரெக்டாக இருக்குங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கூட இந்த அடி பிடிக்காம வரும். தண்ணி வந்து அளவு வந்து ரொம்ப கரெக்டாக வைக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் வரும். இப்போ இதுலேயே வந்து நம்மளுக்கு ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க இந்த இதில் குக்கரில். அதனால் வந்து நம்ம டைமிங் வந்து வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ அந்த லிட்டை மட்டும் கரெக்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ப்ரெஷரை செக் பண்ணிவிட்டு இப்போ ஆன் பண்ணுறாங்க. இப்போ கிச்சடி பொங்கல் ரெண்டுக்குமே ஒரே டைம் தான், 15 மினிட்ஸ். இப்போ இது வந்து ஆயிட்டுருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது, ஆயிடுச்சு. இப்போ அதுக்குள்ளே கொலக்கட்டைக்கு வந்து நான் தாளிக்கிறதுக்காக வெங்காயம், கடுகு, வெங்காயமும் போட்டு தாளிச்சிட்டு இப்போ மாவில் வந்து நான் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையெல்லாம் போட்டு நிறையா அரைச்சி வச்சுருக்கிறேங்க. அதனால் கருவேப்பிலை தனியாக போடல. இதை நல்லா கிண்டி எடுத்து ஸ்டீமரில் வச்சு நம்ம வேக வைக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நல்லா கையில் கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி இப்போ அது ஆயிட்டுருக்குது. இப்போ கிச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் ஸ்டீம் வந்து கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷம் விடணும். பாருங்கள், கொஞ்சம் கூட அடியே பிடிக்கல, நல்லா குலைவாக ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இந்த ரெசிபியை இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். மார்னிங் டைம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸு மெனுவாக கூட கொடுத்து விடலாங்க. பெரியவங்களுக்கு ரொம்ப